கரம் பிடித்து நடத்தும் தேவம் கண்மணி போல் காற்றிடுவீர். அல்லேலூயா பாடி நானும் ஆண்டவரை பின்தொடர்வேன். போற்றுவேன் என் இயேசுவை, போற்றுவேன் என் நேசரை. தீமைகளை நன்மையாக மாற்றி என்னை என்றும் மகிழ செய்வீர். துதியும் கனமும் மகிமையுமே உமக்கே செலுத்தி போற்றிடுவேன்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 37 முதல் 39ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 37வது அதிகாரத்திலே பாபிலோனை சார்ந்து ஆளுகை செய்யும்படியாக சிதேக்கியா ராஜாவை நேபுகாத்நேச்சார் எருசலேமின் சிங்காசனத்திலே அமர்த்தினான். பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் முன்பதாக யோயாக்கின் 3 மாதங்கள் தான் இதற்கு முன்பதாக அரசாண்டு கொண்டிருந்தான். இதோ சிதேக்கியா ராஜா எரேமியா தீர்க்கதரிசியிடம் தனக்காக விண்ணப்பம் பண்ண செய்ய வேண்டும் என்று சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு சிதேக்கியா ராஜா செவி கொடுக்கவில்லை என்றாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை எப்படியாவது பெற வேண்டும் என்று யூதாவுக்காக எரேமியா விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று விரும்பினார். இந்நாட்களிலே பாவ சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டு தேவனது உதவியையும் பெற விரும்பும் அநேகரைப் போல சிதேக்கியாவும் இருந்தான். இப்படிப்பட்டவர்கள் வெளிப்புறத்தில் மட்டும் பக்தியானவர்களாய் தென்படுவார்கள். இவர்களுக்கு தேவனோடு எந்த உறவும் இருக்காது. ஆனாலும் பிரச்சனைகள் வரும்போது அவரை நோக்கி கூப்பிட்டு தப்பித்து கொள்ளலாம் என்று நம்புகிறார்கள். ஆனால் சிதேக்கியாவை போல அவர்கள் ஏமாந்து போவார்கள் என்று சொல்லி வேதவசனங்கள் எச்சரிப்பு கொடுக்கிறது.
ராஜாவுக்கு முன்பதாக நின்று கொண்டு எந்த மாறுபாடுமின்றி தெளிவாய் தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறதான எரேமியாவை இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். நகரம் அழிக்கப்படும் என்று விரும்பத்தகாத வார்த்தையை அறிவிக்க அவன் தயங்கவில்லை. அடிகளோ சிறையிருப்போ மரணத்துக்கு எதுவான பயமுறுத்தல்களோ தேவனிடத்தில் அவனுக்கு இருந்த உண்மையான அர்ப்பணிப்போ அந்த காரியங்கள் அந்த அர்ப்பணிப்பை மாற்ற முடியவில்லை. தேவன் அவன் மூலமாக சொல்ல விரும்பியதை அவன் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. சரியாக ஆண்டவர் சொன்ன காரியங்களை அறிவித்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. பாபிலோனுக்கு சரணடையும்படி எரேமியா வற்புறுத்தியதால் யூதாவின் சேனையிலிருந்த சில பிரபுக்கள் எரேமியாவை எதிர்த்தார்கள். எரேமியாவை காவற்கிடங்கிலே அடைத்தார்கள். இருளும் பயங்கரமடைந்த அந்த அறையிலே எரேமியா சில காலம் இருக்க வேண்டியதாயிற்று. அங்கே அந்த எரேமியா மரித்திருப்பான் என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவனாய் கர்த்தர் எரேமியாவோடு கூட இருந்தார். தேவனாய் கர்த்தர் எரேமியாவை பாதுகாத்தார். எரேமியாவினுடைய 38வது அதிகாரத்திலே எரேமியாவினுடைய செய்தி சேனை வீரர்களை நம்பிக்கை இழக்க செய்து பாபிலோனியர்களை எதிர்க்க மனமில்லாமல் போகும்படி செய்தது. இந்த காரணங்களில்தான் எரேமியாவை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கிற பிரபுக்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். பிரபுக்களின் பலத்திற்கும் செல்வாக்குக்கும் சிதேக்கியா ராஜா பயந்ததினால் எரேமியாவை அவரிடத்தில் ஒப்படைத்தான். அவனுடைய நடத்தைகள் பலவீனமானது ஆட்சி முழுவதும் என்று அங்கே வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். எரேமியா எல்லா ஜனத்தோடும் சொல்லிக்கொண்டிருந்த வார்த்தைகளை மாத்தான் குமாரனாகிய செப்பத்தியாவும் பஸ்கூரின் குமாரனாகிய கெத்தியாவும் செலேமியின் குமாரனாகிய யூதாவும் மல்கியாவின் குமாரனாகிய பஸ்கூரும் கேட்டார்கள். அவர்கள் எரேமியாவை தண்ணீரற்ற ஒளியடைந்த துறவினிலே தூக்கி போட்டார்கள். அங்கே அநேக நாள் அந்த துறவிலே கிடந்ததை இங்கே வேதவசனம் சொல்லுகிறது. அங்கே காவற் சாலையின் முற்றத்திலிருந்த அமலேக்கின் குமாரனாகிய மல்கியானுடைய துறவிலே போட்டார்கள். எரேமியாவை கயிறுகளால் கட்டி அதை இறக்கி விட்டார்கள். அந்த துறவிலே தண்ணீர் இல்லை, உலையாய் இருந்தது. அந்த உரையிலே எரேமியா அமிழ்ந்து போனார். ஆனாலும் பிராணன் பாதுகாக்கப்பட்டது. இங்கே எரேமியாவை துறவிலே போடப்பட்டதை ராஜாவின் அரண்மனையில் இருந்த எத்தியோப்பியனாகிய ஏபேத்மெலேக் என்னும் பிரதானி கேள்விப்பட்டு ராஜாவிடத்தில் போய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். எரேமியாவை விடுவிக்கும்படியாக ராஜாவிடம் போய் முறையிடுகிறார். எரேமியாவிடத்தில் இரக்கத்தையும் தீர்க்கதரிசியான எதிரிகளை எதிர்ப்பதில் தைரியமும் அந்த எத்தியோப்பியனாகிய எபேத்மெலேக்குக்கு இருந்தது. அங்கே எபேத்மெலேக்கு இந்த காரியங்களை செய்ததினால் பின்னாலே எருசலேம் வீழ்ந்தபோது எபேத்மெலேக்கின் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆண்டவர் தேவன் அந்த மனிதனுக்கு இரக்கம் பாராட்டினார். சிதேக்கியாவை மீண்டும் எரேமியாவிடம் சிதேக்கியா ராஜா மீண்டுமாய் எரேமியாவிடம் விசாரிக்கிறதை குறித்தும் இங்கே வேதவசனங்கள் சொல்லுகிறது. எரேமியாவின் செய்தியை சிதேக்கியா நம்பினாலும் பிறரை பற்றிய பயம், பலவீனமானது அவனது குணம், தேவனிடத்தில் அவனுக்கு இருந்த விசுவாச குறைவு ஆகியவைகள் தேவனுக்கு முழுவதுமாக கீழ்ப்படிய தடை செய்தன. இங்கே தேவனுடைய நியாய தீர்ப்பு அந்த இடத்துக்கு கடந்து வருவதாக இருந்தது. தொடர்ந்து 39வது அதிகாரத்தில் எருசலேம் வீழ்ச்சி அடைவதை குறித்து நாம் பார்க்கிறோம். எருசலேமுக்கு விரோதமாய் போடப்பட்ட முற்றுகை 18 மாதங்களாய் நீடித்து கொண்டிருந்தது. அந்நாட்களிலே வெளியிலிருந்து உதவியோ பொருளோ உள்ளே வராதபடி நகரம் தொடர்பற்று இருந்தது. எனவேதான் அங்கே பஞ்சம் தலைவிரித்தாடினது. அங்கே அந்த தேவனுடைய வார்த்தை கேட்காமல் கீழ்ப்படியாமல் போன சிதேக்கியாவுக்கு அதிக துன்பம் வந்தது. எழுந்து அழிந்து போகும் எல்லோரையும் மீட்க என்னும் தேவனின் சத்தத்தை அசட்டை செய்தான். எனவேதான் அங்கே அவனது குமாரரை அங்கே நேபுகாத்நேச்சார் முன்பதாக கொன்று போட்டான். பாபிலோனிடத்திலே சரணடையும்படி எரேமியா சொன்ன ஆலோசனையை நேபுகாத்நேச்சார் கேட்டிருந்தபடியாலே எரேமியாவுக்கு ஒரு இரக்கம் கிடைத்தது. ஆண்டவராய் தேவன் எரேமியாவோடு இருந்து காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைக்க கொள்ளை பொருளாக இருக்கும்போது என்று சொல்லி ஆண்டவர் அந்த எரேமியாவை தப்ப வைக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். உன்னதமான தேவன் அருமையான நாளில் நம்மோடு இருப்பார், நம்மை நடத்துவார். பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.